Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்கிறேன். இந்த மாதம் ஏப்ரல் மாதம் கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தமாகட்டும், இன்றைக்கான தேவனின் சத்தமாகட்டும், என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம், Numbers chapter six verse twenty four. கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். ஆமீன். என்னவா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவர் உங்களை காக்க கடவர் அப்படின்னாக்க எல்லா வித பிளெஸிங்ஸும் கர்த்தர் கொடுப்பாரு. எல்லா விதத்திலையும் கர்த்தர் உங்கள் போக்கிலும் வரத்திலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் ஊழியங்களுக்கும் கர்த்தர் பாதுகாப்பு கொடுப்பார். இதெல்லாம் கர்த்தர் கொடுப்பார். எப்போ கர்த்தர் கொடுப்பார்? இதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நீ ஆரோனோடும் அவன் குமாரனோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது அப்படின்னு. ஸோ ஆரோனும் அந்த ஹை பிரீஸ்ட் வந்து அந்த இஸ்ரவேல் குடும்பத்தாரை இந்த வாக்கு தத்தத்தை சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை சொல்லி ஆசீர்வதிக்கிறாங்க. எப்போ அந்த ஹை பிரீஸ்டுக்கு தேவனுக்கும் தேவனுக்குள்ளாக அந்த ஹை பிரீஸ்டுக்கும் அவங்க தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கச்சு. நம்மளுடைய ஹை பிரீஸ்ட் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவரே மிகவும் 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 பெரிய ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறார்னாக்கா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் நமக்காக ஆசாரியர்னா ஆரோனோட வேலை என்ன அந்த இடத்துல? தேவன் கிட்ட ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக பரிந்து பேசுறது. இப்போ உங்களுக்கும் எனக்காக யார் பரிந்து பேசி கொண்டிருக்கா தேவன் கிட்ட? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ பிதாவுக்கும் பிதா கொடு பிதாவின் மூலியமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக வந்த அந்த கட்டளைக்கும் அந்த உபதேசங்களுக்கும் நம்ம கீழ்ப்படிஞ்சு நடக்கறச்சே இந்த வாக்குத்தத்தம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை காக்க கடவர். இந்த ஆசீர்வாதம் நம்ம ஒவ்வொருத்தரோட நம்ம பிள்ளைங்களோட நம்ம குடும்பத்தின் சிரசின் மேல வந்து நிச்சயமாக தங்கும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. கர்த்தர் ஆண்டவரே, தேவ ஜனங்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அவர்கள் பிள்ளைகளையும் அவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளையும் ஊழியங்களையும் ஆண்டவரை ஆசீர்வதித்து ஒவ்வொருத்தரும் நீர் காக்க கடவர் என்ற வேத வசனம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் சிரசின் மேலே தங்கட்டும் ஆண்டவரே. எப்பொழுது என்றால் இயேசுவின் நாமத்தினால பிதாவுக்கும் ஆண்டவரே கர்த்தராக இயேசு கிறிஸ்துவே உம்முடைய வார்த்தையை கேட்டு உம்முடைய அந்த வசனத்துல உம்முடைய கமாண்ட்மெண்ட்ஸ்ல உம்முடைய அந்த உடன்படிக்கையில அவர்கள் நிலைத்து நிற்கும் போது ஆண்டவரே அதற்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவரே உமக்குள்ளாக ஆண்டவரே இந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருத்தரோட சிரசின் மேல ஒவ்வொருத்தர் குடும்பம் மேல வந்து இருக்கட்டும் ராஜா. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே அதன்படி நடக்க ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால இந்த ஆசீர்வாதம் எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் ஊழியங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனங்களுக்கும் அவர்கள் பிள்ளைகள் குடும்பம் மேல வந்து இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். நம்மளோட ஆசாரியர் மிகப்பெரிய ஆசாரியர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கார். நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நமக்காக ரத்தம் சிந்தினார், நமக்காக மரித்தார், நமக்காக உயிரோடு இருந்தார், நமக்காக பிதாவின் வலது பாசத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கார், நமக்காக மீண்டும் வரப்போகிறார். ஒன்னே ஒன்று, அவருடைய பிரமாணங்களை கை கொண்டு அதன்படி கீழ்ப்படிஞ்சு நடக்கட்டே நிச்சயமா இந்த ஆசீர்வாதம் நம்ம வந்து. God bless you.